பகவானோட அரவான் கூத்தாண்டவர் அவருக்காக பகவான் கிருஷ்ண பகவான் அவர் சொன்னார், ஏ அரவான் உன்னை பலி கொடுத்தா காளிகா தேவி போர்க்காலம் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்து, ஏண்டா அரவான் உன் உயிரை கொடுக்குறான்னு கேட்டார் பகவான் கேட்டார். அது கேட்டது கிருஷ்ண பகவான், மாமா நீ சொல்கிற மறு வார்த்தை நான் பேச மாட்டேன் மாமா அப்படின்ற போது அவர் என்ன சொன்னார், எனக்கு அனவசமாக கன்னி கையை தான் நான் செத்து போயிட்டா என்ன அவத்து வாழை மரம் வெட்டுறது கொல்லத்துக்கு எனக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்ல பார்த்து பகவான் என்ன கேட்டார்னா, கிருஷ்ண பகவான் என்னடா அரவான் உனக்கு வேணும் அப்படின்னு கேட்க பார்த்து பகவான் சொன்னார், யார் கூத்தாண்டவர் சொன்னார், எனக்கு அன்றைக்கே கட்டி அன்றைக்கே தாலி அறுக்கும் மாதிரி எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும், நான் அனுபவிக்கணும் பார்த்து ஏண்டான்னு அப்படின்னு கேட்டார் கிருஷ்ண பகவான் கேட்டார் அரவானை. அரவான் அதுக்கு என்ன தெரியுமா சொன்னார், என்ன மாமா நான் கன்னி கையதை எப்படி மாமா சாவறது, எங்கள் அம்மாவுக்கு நான் இத்தனி புள்ள இருந்து நான் ஒரு புள்ள இல்லையா மாமா அப்படின்னு கேட்க பார்த்து பகவான் அதுக்கு சொன்னார், கூத்தாண்டவர் சொன்னார், அன்றைக்கே கட்டி அன்றைக்கே தாலி எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும், ஏறா நான் ஏற்பாடு பண்ணுறேன்ட்டு பகவானே வந்து மோகினி அவதாரத்தில் வந்து அவரே வந்து பொன் ரூபத்தில் அவரே வந்து செஞ்சார், பகவானே வந்து செஞ்சார். பகவானே வந்து செஞ்சதால அதுக்காக எல்லாமே அனுபவிச்சு எல்லாமே செஞ்சு நாளைக்கு களபலி கொடுத்து என்னடான்னார், அதை பற்றி நம்ம மாமா நான் செய்கிறேன், என் உயிரே கொடுக்குறேன் மாமா அப்படின்னு சொன்னார் கூத்தாண்டவர் அரவான் சொன்னார். அரவான் ஒன்று இரவான் ஒன்று எல்லாமே கூத்தாண்டவர் புண்ணியத்தில் சாயந்தரம் களபலிக்காக சண்டைக்கு போவார், உயிர் பலி ஆகிடும். மறுபிறவி எடுத்து வருவார் கூத்தாண்டவர் அரவான் வருவார். ஓகே, இது எனக்கு தெரிஞ்சது 100 வருஷத்துக்கு போயிடும், 100 வருஷத்துல போயிடும். எல்லாமே குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு போர் போடுறதுக்கோ, ஒரு கல்யாணம் பண்ணுறதோ, ஒரு ஒரு மன வீடு கட்டுறதோ எல்லாமே கூத்தாண்டவர் அரவான் எல்லாமே செய்கிறார். எந்த குறையில்ல மக்களுக்கு சேமமாக செய்கிறார் கூத்தாண்டவர் அரவான். வந்து தண்ணி கிடைக்கலனா கூட கல்யாணம் ஆகலனா கூட எல்லாமே செய்கிறார் கூத்தாண்டவர் செய்கிறார். ஓகே.